ஓம் நம சிவாய நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெண்கள் தினமும் தங்களது கூந்தலில் பூ வைத்துக் கொள்வது ஒரு அழகு மட்டுமல்ல, அது ஒரு நன்மையும் நல்ல எண்ணங்களையும் தரும் ஒரு வழக்கமாகவும் கருதப்படுகிறது. பழமையான ஐதீகங்களிலும் சாஸ்திரங்களிலும் பெண்கள் தலையில் பூ சூடுவது மனதில் ஒரு உற்சாகத்தை, மகிழ்ச்சியை, நல்ல எண்ணங்களை உண்டாக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. தலையில் வைக்கப்படும் பூ எந்த மாதிரியானது என்பது முக்கியம். ஜாதி, மல்லி, ரோஜா, சமந்தி போன்ற பூக்கள் எல்லாமே நல்லது. ஆனால் ஒரு முக்கிய விதி என்னவென்றால், ஒருமுறை தலையில் சூடிய பூவை மீண்டும் எடுத்து வேறு இடத்தில் வைத்து மறுபடியும் தலையில் சூடக்கூடாது. இது நல்ல அடையாளம் அல்ல என்று நம்பப்படுகிறது. சில பெண்கள் தெரியாமலோ அல்லது அலட்சியமாகவோ பூவை சரியான முறையில் பயன்படுத்தாமல் செய்கிறார்கள். இவை செல்வ வளத்துக்கும் பணப்புழக்கத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. முறைப்படி பூவை சூடிக்கொள்வது, அதை சரியான முறையில் பராமரிப்பது, இதுவே நல்ல அதிர்ஷ்டத்தையும் வளத்தையும் தரும். பெண்களின் கூந்தல் பற்றி புராணங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இயற்கையாகவே பெண்களின் கூந்தல் மனமுடையதாக இருக்கும். அதற்கு மேலாக பூவின் மனம் சேரும் போது அந்த அழகு இரட்டிப்பாகும். பெண்களின் அழகை உயர்த்துவதில் தலையில் சூடும் பூவும் ஒரு முக்கிய காரணம். தலையில் நிறைய பூ வைத்துக் கொள்வதால் அழகும் ஆனந்தமும் கூடும் என்பது மறுக்க முடியாத உண்மை. பூ இல்லாமல் செல்லும் போது தலையில் பூ இல்லாமல் சென்றால் அந்த நாள் ஒரு விதத்தில் நிறைவில்லாமல் போகும். தினமும் வைக்க முடியாவிட்டாலும் நல்ல நாள், விசேஷ நாள், கண்பொண்டை திருமணம் அல்லது வேறு நிகழ்ச்சிகளில் கண்டிப்பாக பூ சூட வேண்டும். இது அனைத்து பெண்களுக்கும் உள்ள இயல்பான விருப்பம். இப்போ ஒரு சில தலைமுறை பெண்கள் ஃபேஷன் என்பதற்காக பூ சூடுவதையே தவிர்த்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் பூ சூடுவது அழகுக்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்துக்கும் நல்லது. பூவின் மனம் மனதை எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷாக வைத்துக் கொள்கிறது. அந்த வாசனை உங்களுக்கு நல்ல வைப்ஸை கொடுத்து மனதை அமைதியாக வைக்கிறது. ஆனால் தலையில் சூடிய பூ இன்னும் காயாத நிலையில் அதை எடுத்து தூக்கி எறிவது அல்லது குப்பையில் போடுவது தவறான செயல் என்று சொல்லப்படுகிறது. தலையில் வைத்த பூ முழுமையாக வாடி காய்ந்த பிறகே அதை அகற்ற வேண்டும். அதற்கு முன்பு எடுத்து எறிவது நல்லதல்ல. எனவே பூ சூடுவது ஒரு அழகு வழக்கம் மட்டுமல்ல, அது ஒரு நல்ல ஆற்றலை, வளத்தை, மன அமைதியை தரும் பழக்கம். இதை மதித்து சரியான முறையில் கடைபிடிப்பது பெண்களுக்கு மட்டுமல்ல, முழு குடும்பத்திற்கும் நன்மை தரும். பெண்கள் தலையில் பூ வைத்துக் கொள்வது பற்றிய ஒரு பழமொழி மற்றும் ஐதீகம் உள்ளது. அவர்கள் எவ்வளவு அதிகம் பூ வைத்துக் கொள்கிறார்களோ அவ்வளவு அவர்களுக்கு பணப்புழக்கம், செல்வக் கடாட்சம் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. சிலர் ஒரு நாள் இருந்துவிட்டு வாடி போகும் பூக்களுக்கு ஏன் பணம் செலவு செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் பூக்களுக்கு பின்னால் செல்வத்தை ஈர்க்கும் ஒரு தனி தாந்திரீகம் இருப்பதாக ஐதீகங்கள் கூறுகின்றன. சாஸ்திரப்படி ஒருவர் கொடுக்கும் பூவை, குறிப்பாக ஒரு சுமங்கலி பெண் இன்னொரு சுமங்கலிக்கு கொடுக்கும் போது எவ்வித காரணத்திற்கும் மறுக்கக்கூடாது. அந்த பூவை தலையில் சூடுவது செல்வ கடாட்சத்தை தரும் என்று நம்பப்படுகிறது.
தலையில் பூ வைத்தால் அது வாடும் வரை வைத்திருக்க வேண்டும். வாடுவதற்கு முன்பே அதை தூக்கி எறிவது நல்லதல்ல. பூ வாடிய பிறகு அதை எடுத்து அகற்றலாம். அதேபோல் ஒருமுறை தலையில் வைத்த பூவை பிரிட்ஜில் வைத்து மறுநாள் மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. ஒருமுறை எடுத்தால் அதற்கு பிறகு அதை தூரம் போட வேண்டும். தினமும் பூ சூட முடியாவிட்டாலும் குறைந்தது வாரத்தில் ஒரு முறை, குறிப்பாக வெள்ளிக்கிழமையிலும் விசேஷ நாள்களிலும் தலையில் நிறைய பூ சூடுவது நல்லது. இது பணவரவை தடையின்றி கொண்டு வரும். திருமணமான பெண்கள், குறிப்பாக புதுமண பெண்கள், தலையில் பூ இல்லாமல் வெளியில் செல்லக்கூடாது. பூ வாங்கி தரப்படாவிட்டால் வாங்கி தர சொல்லிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எவ்வளவோ வீணாக செலவழிக்கிறோம். அதில் பூ வாங்குவதால் ஒன்றும் குறையாது. தலைவிரி கோலத்துடன் இருப்பது கூடாது. முடியை பின்னி போட்டிருக்க வேண்டும். ரப்பர் பேண்ட் அல்லது முடிச்சு போடலாம். தலைவிரி கோலத்தில் இருப்பதால் கூந்தல் வழியாக நெகட்டிவ் எனர்ஜி நம் கபாலத்தில் செல்கிறது என்ற ஐதீகம் உண்டு. நம்ம மனசுக்குள் ஒரு முறை எதிர்மறை எண்ணங்கள் நுழைந்து விட்டாலே அது நம்மை தேவையில்லாத கெட்ட எண்ணங்களால் நிரப்பிவிடும். அந்த எண்ணங்கள் நம்ம மனசையும் உடலையும் பாதிக்கக்கூடும். அதனால தான் மன அமைதிக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் உதவும் பழக்க வழக்கங்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்றாங்க. அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம், பெண்களுக்கு குறிப்பாக கர்ப்ப காலத்துல உடல் உஷ்ணத்தை குறைக்கும் வழிகளில் ஒன்று வாசம் நிறைந்த பூக்களை தலையில சூடுவது. நம்ம தலையில் குறிப்பாக கூந்தல் இருக்கும் அந்த இடம் உடலின் பல நரம்புகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் நேரடி தொடர்பு கொண்டது. அந்த இடத்துல பூவை சூடுவது உடலின் உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தும். இது வெறும் பழக்கம் அல்ல, உண்மையிலேயே பலனளிக்கும் வழிமுறை. மல்லிகை பூ போன்ற வாசம் நிறைந்த பூக்கள் இதற்கு சிறந்தது. மல்லிகையின் மணம் மனசை தளரச் செய்யும், உடல் உஷ்ணத்தை குறைக்கும், மன அமைதியை தரும். அதனாலதான் பழைய காலத்திலிருந்தே பெண்கள் தினமும் குறைந்தபட்சம் சிறிதளவு மல்லிகை பூவையாவது தலையில் சூடுவது வழக்கமாக இருந்தது. ஆனா இன்றைய காலத்தில் குறிப்பாக திருமணம், வரவேற்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வாசம் நிறைந்த பூவுக்கு பதிலாக நிறம் கொண்ட உலர்ந்த பூக்களை அலங்காரமாக பயன்படுத்துகிறார்கள். எவ்வளவு அழகாக இருந்தாலும் அந்த காய்ந்த பூக்கள் நம்ம உடலுக்கும் மனசுக்கும் எந்த நன்மையையும் தராது. அப்படிப்பட்ட நேரங்களில் வாசம் நிறைந்த பூவின் முக்கியத்துவத்தை மறந்துவிடக்கூடாது. அந்த சுப நிகழ்ச்சிகளில் மல்லிகை போன்ற வாசம் நிறைந்த பூக்களை பயன்படுத்தினால் அதுவே சிறந்த அலங்காரம், அதுவே நல்ல சக்தியை தரும். மேலும் வீட்டில் இருக்கும் பெண்கள் குறிப்பாக வியாழக்கிழமை குரு பகவானுக்கான சிறப்பு நாளாக இருப்பதால் மஞ்சள் நிறத்தில் இருக்கும் சாமந்தி போன்ற பூக்களை தலையில் சூடுவது நல்லது. வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிற பூவை சூட்டுவதால் அந்த வீட்டிற்கு ஐஸ்வர்யமும் நல்ல அதிர்ஷ்டமும் சேரும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இது ஒரு தடவை செய்துவிட்டால் போதுமென்றில்லை. வாரந்தோறும் இதை பழக்கமாக கடைபிடிக்க வேண்டும். தொடர்ந்து செய்வதால் தான் ஒரு நல்ல நேரத்தில் ஒரு நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை நம்மால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். மொத்தத்தில் பெண்கள் தினமும் தலையில் வாசம் நிறைந்த பூக்களை சூடிக்கொள்வது அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மன அமைதிக்கும் குடும்ப நலனுக்கும் நல்ல பலன்களை தரும். இது பழமையான வழக்கம். ஆனாலும் இன்றும் அதே அளவுக்கு பயனுள்ளதாக உள்ளது.
நம்ம வாழ்க்கையில் சில பழக்கங்கள் இருக்கின்றன. அவை வெறும் அழகுக்காக இல்ல, நன்மைக்காகவும் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் பெண்கள் தலையில் பூ சூடுவது. சிலர் சொல்வது போல பூவை முதல் தடவையாக வாங்கி வைத்து வாடும் வரை தலையில் வைத்திருக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயம் இல்லை. ஆனால் வாடும் பூவை மீண்டும் சூடலாம் என்ற பேச்சுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. நம் பெரியவர்கள் சொல்வது, பெண்களின் தலையில் எப்போதும் பூ இருந்தால் அது நல்ல பலன்களை தரும். ஆனால் இப்போது பலர் பூவை வாங்கி உடனே சூடுவதில்லை. பூவை பிரித்து கவரில் போட்டு பிளாஸ்டிக் டப்பாவில் அடைத்து பிரிட்ஜில் வைப்பார்கள். அது வாடும் தருவாயில் தான் சூடுவார்கள். இது தவறான செயல் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏன் தெரியுமா? வாடிய பூவை பெண்கள் தலையில் சூடக்கூடாது. அதேபோல் இறைவனிதி இறைவனுக்கும் வாடிய பூவை சாத்தக்கூடாது. பல கோவில்களின் வாசலில் பூக்கட்டிகள் விற்கப்படும். சில பூக்கள் பாதி வாடியவையாக இருக்கும். நாம் வேறு வழியில்லாமல் அதை வாங்கி இறைவனுக்கு கொடுப்போம். ஆனால் உண்மையில் விற்பவர்களாக இருந்தாலும் வாங்குபவர்களாக இருந்தாலும் வாடிய பூவை கொடுக்கவும் வாங்கவும் கூடாது. ஏனெனில் வாடுதல் என்றால் அது எதிர்மறை ஆற்றலை குறிக்கும். அதனால்தான் இறைவனுக்கும் பெண்களின் தலையிலும் எப்போதுமே புது பூ மட்டுமே இருக்க வேண்டும். இதற்கு பின்னால் ஒரு வரலாற்று கதையும் இருக்கிறது. ஒரு காலத்தில் மதன மோகினி என்ற தேவதை பூவின் வாசத்தை கொண்டு பெண்கள் சூடும் பூக்களிலும் இறைவனுக்கு சாத்தும் பூக்களிலும் கெட்ட ஆற்றலை கொண்டு வந்தாள். இதனால் பலருக்கு பலருக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டன. அந்த சமயம் முருகப்பெருமான் அவளை அழைத்து தண்டிக்க வந்தார். அப்போது மதன மோகினி முருகப்பெருமானிடம் மன்னிப்பு கேட்டு சாப விமோசனம் பெறுகிறாள். அதற்காக அவள் ஒரு வாக்கு கொடுத்தாள். இனி புது பூவை சூடும் பெண்களுக்கும் புது பூவை இறைவனுக்கு கொடுப்பவர்களுக்கும் நான் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். ஆனால் வாடிய பூவை சூடும் பெண்களுக்கும் இறைவனுக்கு கொடுப்பவர்களுக்கும் நான் பிரச்சனைகள் ஏற்படுத்துவேன் என்று. அது முதல் இன்று வரை மதனமோகினி பூக்களில் வாசமாக இருந்து வருவதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் வாடிய பூவை சூடுவதால் நமக்கு பிரச்சனைகள் வரும் என்று சொல்கின்றனர். அதனால் எப்போதும் நாம் புது மனம் நிறைந்த பூவை மட்டுமே சூடவும் இறைவனுக்கு சமர்ப்பிக்கவும் வேண்டும். இது வெறும் நம்பிக்கை அல்ல, ஒரு நல்ல பழக்கம் நம் வாழ்வில் நல்ல ஆற்றலை வரவேற்கும் வழி. மதன மோகினியின் சாபம் என்பதற்கான கதைகளில் பெண்கள் பூ சூடாமல் இருப்பது நல்லதல்ல என்று கூறப்படுகிறது. வாடிப்போன பூக்களை சூடுவது அல்லது அவற்றை இறைவனுக்கு படைப்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் நம்பினர். பெண்களுக்கு பூ வைக்கும் பழக்கம் இல்லாத போதிலும் அந்த சாபத்தின் எதிர்வினைகள் அவர்களை சூழ்ந்திருக்கும் என்ற ஐதீகமும் உண்டு. பெண்கள் தினமும் குறைந்தபட்சம் ஒரு பூவையாவது தலையில் சூடிக்கொள்ள வேண்டும். அந்த பூ வாடிப்போனதும் அதை அகற்றிவிட்டு புதிய பூவை சூடுவது சிறந்தது. பூவை சூடும்போது ஓம் திரிபுர தேவியே மங்கள பிக ரட்சிப்பாய் என்ற மந்திரத்தை சொல்லினால் அது மேலும் சிறப்பாகும். இந்த மந்திரம் பல நேர்மறை ஆற்றல்களை நமக்குள் தக்க வைத்து மனநிலையை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும். பூவை மாற்றும் போதும் இந்த மந்திரத்தை சொல்வது மிகவும் நல்லது. நம் முன்னோர் வழியில் இயற்கையான பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது மிகச் சிறந்தது.
பன்னீர் ரோஜா, செம்பகப்பூ, மணரஞ்சகம், மல்லி, முல்லை, ஜாதி மல்லி போன்ற வாசமுள்ள பூக்களை பெண்கள் தொடர்ந்து சூடிக்கொண்டால் அவர்கள் உள்ளார்ந்த ஆற்றலும் உற்சாகமும் அதிகரிக்கும். விதவை பெண்கள், அதாவது கணவனை இழந்த பெண்கள், பூவும் பொட்டும் வைக்கக்கூடாது என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் என்னவென்றால், பொட்டு என்று பழைய காலத்தில் கூறிய போது அது நம் காலத்தில் உள்ள குங்குமத்தை குறிக்கவில்லை. தாலியில் கட்டப்படும் ஒரு வகை பொட்டையைத்தான் குறிப்பிட்டது. கணவர் இறந்த பின்பும் அந்த தாலி பொட்டை வைத்திருப்பதால் அவர்கள் மீண்டும் மீண்டும் கணவனை நினைத்து மனவேதனை அடைவார்கள். அதனால் தாலி பொட்டை நீக்க வேண்டும் என்பதே அதன் உண்மை அர்த்தம். குங்குமம் வைத்துக் கொள்வது விதவை பெண்களுக்கு பாவமில்லை, மாறாக அது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். நெற்றியில் குங்குமம் வைப்பது உடல் ஆரோக்கியத்தையும் மனநிலையையும் நல்ல முறையில் வைத்திருக்கும். பெண் குழந்தைகள் பிறந்த நாளிலிருந்தே, குறிப்பாக ஒரு வயது முதல் பூவை தலையில் வைத்து அழகு பார்ப்பது ஒரு வழக்கம். திருமணமான பின் ஒரு குறிப்பிட்ட வயதில் பூவின் வாசம் பெண்களின் உணர்ச்சியில் மாற்றங்களை உண்டாக்கும். கணவனை இழந்த பெண்கள் அந்த வாசத்தால் மனதில் சோகத்தை மீண்டும் அனுபவிக்க வேண்டாம் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் நோக்கம் அவர்கள் அந்த இழப்பை சமாளித்து வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல பழக வேண்டும் என்பதுதான். ஏனெனில் வாழ்க்கையில் அனைவரும் ஒரு நாள் நம்மை விட்டு செல்லவே செய்யப் போகிறார்கள். அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு மனதை வலுப்படுத்துவதற்காகவே இத்தகைய பழக்க வழக்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கும் பழக்க வழக்கங்களுக்கு பெரும்பாலும் ஒரு ஆழமான மனநிலையை பாதுகாக்கும் நோக்கம் இருக்கும். கணவனை இழந்த பெண்களுக்கு அவர்கள் கணவரின் நினைவை மீண்டும் மீண்டும் தூண்டும் சில விஷயங்களை தவிர்க்க சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமாக, அவர் பயன்படுத்திய உடைகள், பொருட்கள் அல்லது அவருடன் தொடர்புடைய எதுவும் இவையெல்லாம் நினைவுகளை தூண்டக்கூடியவை. அந்த நினைவுகள் ஒரு நிமிடம் வந்துவிட்டாலே அவை உடனே மறையாது, மனதில் நீண்ட நேரம் நிலைத்திருக்கும். இவற்றை விலக்கிக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தியுள்ளனர். இதே போல பூ சூடுவது பற்றியும் குறிப்பிட்டுள்ளனர். பூவின் மணம், அதன் அழகு இவையெல்லாம் மனதை பாதிக்கக்கூடியவை. குறிப்பாக கணவனை இழந்த பெண்களுக்கு அந்த வாசம் வந்தாலே அவர்கள் கணவனை நினைத்து சோகத்தில் மூழ்கக்கூடும். இதற்காகவே பூவை வைக்க வேண்டாம் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இதன் பொருள் அது ஒருபோதும் வைக்கக்கூடாது என்றல்ல. மனம் உறுதியான, வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை ஏற்றுக்கொண்டு முன்னேறக்கூடிய பெண்கள் அவர்கள் பூ சூடினாலும் எந்த குறையும் இல்லை. மாறாக அது சிறப்பாகவே இருக்கும். இங்கே முக்கியம் மனநிலை. ஒருவர் நான் இனி கலங்க மாட்டேன், கடந்ததை நினைத்து வருந்த மாட்டேன் என்று உறுதி கொண்டிருந்தால் அந்த பெண்ணுக்கு பூ சூடுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இன்னும் அந்த இழப்பை சமாளிக்க முடியாத நிலை இருந்தால் பூ சூடுவது அவர்களின் மனதை சோகத்தில் ஆழ்த்தும். இது போன்ற பழக்க வழக்கங்கள் ஒருவரின் மன வலிமையை வளர்க்கவும் அந்த சோக நிலையிலிருந்து மெதுவாக வெளியே வரவும் உதவுகிறது. முன்னோர்கள் சொல்லியவற்றின் அடிப்படை நோக்கம் ஒருவரின் மனதை காக்க வேண்டும் என்பதே. நாம் இது தவறு என்று நினைத்தால் அது தவறாகத் தோன்றும். இது சரி என்று நினைத்தால் அது சரியாகத் தோன்றும்.
எல்லாம் பார்ப்பவரின் மனநிலையிலும் சூழ்நிலையிலும் தான் இருக்கிறது. ஆனால் முக்கியமாக நம்முடைய வார்த்தைகளாலும் செயல்களாலும் அடுத்தவரின் மனதை புண்படுத்தாமல் வாழ்வது அதுதான் வாழ்க்கையில மிக முக்கியமானது. இதனாலதான் முன்னோர்கள் கூறிய சில பழக்க வழக்கங்கள் வெளிப்படையாக ஒரு கட்டுப்பாடு போல தோன்றினாலும் அதன் உள்நோக்கம் மனநலனையும் அமைதியையும் காப்பதற்கே. இந்த பதிவை இப்போ ஒரு முக்கியமான எண்ணத்தோட நாம முடிக்க போறோம். வாழ்க்கையில எப்போவும் ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ள பதிந்து இருக்கணும். நம்ம சொல்ற வார்த்தையாலும் செய்கிற செயலாலும் ஒருவரின் மனதை புண்படுத்தக்கூடாது. மனதின் வலி காயம் போல உடனே மறைந்து போகாது. அது உள்ளுக்குள் நீண்ட நாட்கள் சுமையா இருக்கும். அதனால பேசுவதற்கும் செய்வதற்கும் முன் நம்ம எப்பயும் யோசிக்கணும், இது அடுத்தவருக்கு வேதனை தருமா என்று. வாழ்க்கையில ஒவ்வொருவரும் இறைவனின் அருளை பெற்றுத்தான் இருக்கணும். நலமோடும் சந்தோஷமோடும் வாழ்வது நமக்கு தேவையான மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதனால் பெண்கள் தினமும் தங்களை ஆன்மீகமாகவும் மனதளவிலும் மகிழ்ச்சி அடையச் செய்யும் பழக்கங்களை வளர்த்துக் கொள்ளணும். உதாரணத்துக்கு பூவை தலையில சூட்டிக் கொள்வது, வீட்டில விளக்கேற்றி பூஜை செய்வது, மனதார இறைவனை நினைத்து வேண்டுவது போன்றவை. இந்த மாதிரி செய்கிற செயல்கள் நமக்கு ஒரு நல்ல ஆற்றலை கொடுக்குது. அது நம்ம மனசை அமைதியாகவும் குடும்பத்தையும் மகிழ்ச்சியாகவும் வைக்குது. இதே நேரத்துல நம்ம மனசுல எப்போதும் நல்ல எண்ணங்களையே வளர்க்கணும். ஏனென்றால் நம்ம நினைப்பதே நமக்கு நடக்கிறது. இதுதான் பழமையான ஐதீகம் சொல்லுது. நல்ல எண்ணம் கொண்டவருக்கு நல்லதுதான் வரும். ஏன் தெரியுமா? அதுவே கர்ம வினை என்ற விதி. நம்ம நம்மால் என்ற நல்லதை செய்தால் அது சுத்தி வந்து மீண்டும் நமக்கே நல்ல பலனை தரும். ஆனால் நம்ம யாருக்காவது கெடு செய்ய நினைச்சோம்னா அதுவும் ஒரு நாள் திரும்பி நமக்கு வந்து சேரும். இது வந்து விதி அல்ல, இயற்கையின் சுழற்சி. இந்த உலகம் ஒரு சுற்று மாதிரி தான். நம்ம செய்யறது, சொல்லுவது, நினைக்கிறது எல்லாமே ஒரு நாள் நமக்கு திரும்பி வரும். அதனால நம்ம வாழ்க்கையை நல்லாவும் ஒழுக்கமாவும் வாழ்றது மிக முக்கியம். சின்ன சின்ன விஷயத்துக்காக மனசுல கெட்ட எண்ணங்களை வைத்துக் கொள்ளாமல் எல்லோருக்கும் நன்மை செய்யும் மனப்பாங்கு நமக்கு இருக்கணும். ஒரு நாள் நம்ம வாழ்க்கை பயணம் முடியும். அந்த நாள் வந்தபோது நம்ம மனசுல வர வேண்டும், நான் என் கடமையை நன்றாக ஆற்றிவிட்டேன் என்ற திருப்தி. அதனால வாழும் நாள்களில் நல்ல பாதையிலே நடந்து நல்ல செயல்களிலே ஈடுபட்டு இறைவன் தரும் நேரம் வந்ததும் அமைதியாக அவரிடம் செல்ல வேண்டும். அந்த பாதையை தேடிக்கொள்வதற்கும் அந்த வழியில் செல்லுவதற்கும் நம்ம ஒவ்வொரு நாளையும் அர்த்தமுள்ளதாக வாழணும். நம்ம செயல், வார்த்தை, எண்ணம் மூன்றுமே நல்லவை என்றால் நம்ம வாழ்க்கை அமைதியுடன் இருக்கும். அதனால் அனைவரும் என்றும் இறைவனின் அருளை பெற்று நலமோடும் மகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்பதுதான் என் மனதார்ந்த ஆசை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமஹ.